உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தைப்பூசத்தன்று எந்த வீட்டில் இதை செய்கிறார்களோ அவர்களின் வீட்டில் முருகப்பெருமானின் அருளினால் செல்வ வளம் செழிக்க ஆரம்பிக்கும். தைப்பூசம் அன்றைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருடைய விருப்பமான இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சனி திசை நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, செவ்வாய் திசை சனி புத்தி இதெல்லாம் நடக்கிறவங்க பழனி முருகனை வந்து தரிசனம் பண்ணுனா அந்த சனியால செவ்வாயால வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பழனி மலை முருகன் கோவில் அப்படின்றதுதான் செவ்வாய் உடைய தலமாக திகழுது. இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு நீங்க முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வீங்க அப்படின்னா இந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கிறதோட நமக்கு பல நாள் கஷ்டம் கொடுக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கி நல்ல செல்வ வளம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த தைப்பூச நாள்ல நம்ம என்னென்ன விஷயங்களை எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிர்ந்த நீர்ல குளிச்சு முடிச்சுட்டு நீங்க ருத்ராட்சம் வச்சிருக்கீங்கன்னா ருத்ராட்ச மாலை போட்டுக்கோங்க. இல்ல துளசி மாலை வச்சிருக்கீங்கன்னா துளசி மாலை போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா பூஜைகள் வந்து உங்களுக்கு தெரிந்த பூஜைகள் செய்யுங்க. அன்னைக்கு விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எந்த விதமான உணவும் சாப்பிடாம இருக்கலாம். இல்ல முடியாதவங்க திரவ உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லிக்விட் ஃபுட்ஸ், இளநீர், பால், இந்த மாதிரி எளிமையான உணவுகள். இல்ல முடியாதவங்க பழங்கள், இந்த மாதிரி சாப்பிட்டு அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருங்க. அதுக்கப்புறமா இந்த தைப்பூசம் அப்படின்றது முருகனுக்கு மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமானுக்கும் உரிய நாள் அப்படின்றதுனால அன்னைக்கு சிவாலயத்துக்கும் முருகன் கோவிலுக்கும் போய் அங்க நடைபெறக்கூடிய அந்த பூஜைகள்ல நீங்க வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்க விரதத்தை நிறைவு பண்ணணும். பொதுவா பாத்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு சில வழிபாடுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப ஒரு வைகாசி விசாகம் எடுத்துக்கோங்க, சஷ்டி எடுத்துக்கோங்க, திருக்கார்த்திகை எடுத்துக்கோங்க. அந்த வரிசையில தைப்பூசம் அப்படின்றது முருகனுக்கு உகந்த வழிபாடுகள்ல முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதுல இந்த தைப்பூசம் அப்படின்றது முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். தை மாதத்துல பௌர்ணமி திதியோடு பூச நட்சத்திரமும் சேரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஜோதிடத்துப்படி 8வது நட்சத்திரமாக வர்றது பூசம். ஒவ்வொரு மாசமுமே பூச நட்சத்திரம் வந்தாலும் இந்த தை மாதத்துல பௌர்ணமி திதியோடு பூச நட்சத்திரமும் கூடக்கூடிய நாள் தைப்பூச நாள். புண்ணியங்கள் நிறைந்த நாள். அன்னைக்கு தமிழர்களுக்கு பிடித்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதனால ரெண்டு பேருடைய வழிபாடுகளுமே செய்யும். அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் ஆனந்த திருநடனத்தை காட்டி தரிசனம் கொடுத்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டு பேருமே இந்த நாள்ல வழிபாடு செய்யுங்க. நீங்க தமிழர்கள் முறைப்படி முருகன் கோவில்ல சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு முருகனுக்கு உகந்த பாடல்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இது எல்லாமே பாராயணம் செய்யும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு உரிய சிவபுராணம், திருவாசகம், தேவாரம் இதெல்லாமே நீங்க வந்து பாடி அவர்களை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. தைப்பூச நாள்ல முருகப்பெருமானை பாக்குறதுக்கு அறுபடை வீடுகளுக்கு போனால் கூட மூன்றாம் படை வீடான பழனி மலை தண்டாயுதபாணியை நம்ம கண்டிப்பாக தரிசனிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிந்தவர்கள் போலாம், முடியாதவங்க வீட்டிலிருந்தே அவரை எளிமையான வழிபாடுகள் செய்தால் கூட அவருடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க ரொம்ப கடுமையான விரதங்கள்லாம் இருக்க முடியல அப்படின்னா கூட தைப்பூசத்தன்னைக்கு முருகனையும் சிவபெருமானையும் நினைத்து எளிமையான வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா கூட போதும். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி பக்தி பாசுரங்கள் சாயந்தரம் வரையிலும் அன்னைக்கு நீங்க வந்து பாராயணம் பண்ணிட்டே இருங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலனை நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூச விரதத்தை மனநிறைவோடு செய்தீங்க அப்படின்னாலே உங்களை பிடித்திருக்க துன்பங்கள், வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.